Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, சக்தி ஐஸ்வர்யா கிட்ட தீபா மேடம் உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்ல அதை கேட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. தீபா உயிரோட இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்னு ஐஸ்வர்யா கேட்க, தீபா மேடம் என்னோட பாதுகாப்பில் என் வீட்டில் தான் மேடம் இருக்காங்கன்னு சக்தி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ துங்கா கிட்ட இருந்து நீங்கள் தீபாவை காப்பாற்றிட்டீங்களான்னு ஐஸ்வர்யா கேட்க, ஆமாம் மேடம், நீங்கள் சீக்கிரமாக கார்த்திக் சாரை கூட்டிகிட்டு வந்துருங்க, நான் தீபா மேடமை உங்ககிட்ட ஒப்படைச்சிருவேன்னு சக்தி சொல்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. கார்த்திக் வீட்டுக்கு வந்ததும் நான் உடனே அவரை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன், உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கன்னு ஐஸ்வர்யா கேட்க சக்தியும் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் துங்கா கண்ணில் படாமல் பார்த்து ஜாக்கிரதையாக வீட்டுக்கு போங்க, நான் கார்த்திக் வந்ததும் உடனே கிளம்பி வந்துடுறேன்னு ஐஸ்வர்யா சக்தியை அனுப்பி வைக்கிறாங்க. ஐஸ்வர்யா அவங்களோட மனசில் நல்ல வேலை தீபா உயிரோட இருக்கக்கூடிய விஷயத்த இவன் நம்ம கிட்ட சொன்னா, இல்லைன்னா அவ்வளோதான் நினச்சிட்டு திரும்பி பார்க்கும்போது அங்கே மீனாட்சி நிற்கிறாங்க. மீனாட்சி ஐஸ்வர்யா கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத நான் கவனித்தேன், அவ யாருன்னு விசாரிக்கிறாங்க. அவங்க ஒரு பியூட்டிஷியன் சொல்லி ஐஸ்வர்யா சமாளிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் உள்ளே போயிடுறாங்க. அப்புறமா ஐஸ்வர்யா துங்காவை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. துங்கா ஐஸ்வர்யாவை பார்த்ததும் ஆனந்த் வீட்டில் உங்களை பார்த்தனே அவங்க தானேன்னு கேட்க ஆமான்னு சொல்கிறாங்க. எதுக்காக என்ன வர சொன்னீங்கன்னு துங்கா கேட்கும்போது, நீங்கள் ஆனந்த் மாமா கிட்ட கீதாங்கிற ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை கொடுத்து அவங்கள கண்டுபிடிச்சி தர சொன்னீங்களே, அதை நானும் கவனிச்சேன், எனக்கு கீதா இருக்க இடம் தெரியும்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, கீதா இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமான்னு துங்கா கேட்க, ஆமாம், அவள் அந்த நர்ஸ் சக்தியுடைய பாதுகாப்பில் தான் இருக்கிறான்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும், அந்த நர்ஸ் எனக்கு டிம்கி கொடுத்துட்டே இருக்கா, அவளையும் சேர்த்து தான் நான் தேடிட்டு இருக்கேன்னு துங்கா சொல்ல, அந்த நர்ஸோட வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியும், வாங்க நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஐஸ்வர்யா கார்ல ஏறிக்கிறாங்க. கார்த்திக்கும் சரவணனும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப சரவணனுடைய ஃபோன் ரிங் ஆகுது. அவரும் அட்டன் பண்ணி பேசுறாரு. ஃபோன்ல கான்ஸ்டபிள், சார் தீபா கேஸ் விஷயமா நீங்க ஃபார்மசியில விசாரிக்க சொன்னீங்களே, அதுல வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஷாப்ல யாரோ ஒரு லேடி நிறையவே மெடிசன் வாங்கிட்டு போயிருக்காங்க, அதுல ட்ரிப்ஸ் போடக்கூடியது, காயத்துக்கான மருந்து எல்லாமே வாங்கியிருக்காங்க, அந்த ஃபார்மசியோட அட்ரஸை நான் உங்களுக்கு அனுப்புறேன் சார்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் ஃபோனை வைக்கிறாரு. சரவணன் கார்த்திக் கிட்ட, கார்த்திக் உடனே வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மசிக்கு போகணும்னு சொல்றாரு. சக்தி தீபா கிட்ட, தீபா மேடம் நான் உங்களை உங்க சொந்தக்காரங்க கூட சேர்த்து வைக்க போறேன், இதுல எனக்கு ரெண்டு சந்தோஷம். ஒன்று, ஒரு நர்ஸா நான் என்னுடைய கடமையை செஞ்சிட்டேன், என் பேஷண்ட்டுடைய உயிரை நான் காப்பாத்திட்டேன். இன்னொன்று, நீங்கள் ஒரு நல்ல பாடகி, நீங்கள் நிறைய நல்ல நல்ல பாட்டுகள் எல்லாத்தையும் பாடணும், அதை ஒரு ரசிகையாக நான் கேட்கணும்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கும் சரவணனும் அந்த ஃபார்மசியில் வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ ஃபார்மசியில் இருக்கக்கூடிய ஆள், சார் அவங்களோட அட்ரஸ் இங்கே தான் இருக்குது, நான் பார்த்து சொல்கிறேன்னு சக்தியுடைய அட்ரஸை பார்த்து சொல்கிறாரு. சார் இந்த அட்ரஸ் நம்ம கடைசியாக விசாரிக்க போன அந்த நர்ஸ் வீட்டுடைய அட்ரஸ் தானேன்னு கார்த்திக் கேட்க, ஆமாம் கார்த்திக்னு சரவணன் சொல்கிறாரு. அப்புறம் எதுக்காக சார் நம்ம கிட்ட தெரியாதுன்னு சொல்லிவிட்டாங்கன்னு கார்த்திக் கேட்க, ஒருவேளை நம்மளை அந்த துங்காவோட ஆளுன்னு நினச்சி கூட அவங்க மறைச்சிருக்கலான்னு சரவணன் சொல்கிறாரு. சரி வாங்க கார்த்திக், நம்ம சக்தி கிட்ட போய் விசாரிக்கலான்னு சரவணனும் கார்த்திக்கும் கிளம்புறாங்க. துங்காவோட காரையும் கார்த்திக்கோடைய காரையும் மாற்றி மாற்றி காட்டுறாங்க.
சரவணன் கார்த்திக் கிட்ட, கார்த்திக் நீங்க நினைச்சது மாதிரியே இன்னும் கொஞ்ச நேரத்துல தீபாவை பார்க்க போறீங்க, உங்களுக்கு சந்தோஷம் தானே கார்த்திக்னு சரவணன் கேட்க, சார் தீபாவை பார்க்கறது வரைக்கும் என்னால் எதுவுமே சொல்ல முடியாதுன்னு கார்த்திக் டிரைவ் பண்றாரு. துங்காவோட கார் முதல்ல சக்தி வீட்டுக்கு வந்து சேருது. துங்காவோட ஆட்கள் எல்லாருமே வீட்டுக்குள்ள போய் தேடி பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. அண்ணன் இங்கே யாரும் இல்லைன்னு சொல்ல துங்காவும் உள்ளே போய் பார்க்குறாரு. அங்கே யாருமே இல்லை. அப்புறமா துங்கா ஐஸ்வர்யா கிட்ட அந்த நர்ஸ் உங்ககிட்ட இந்த அட்ரஸ் தான் தந்தாளான்னு கேட்க ஆமான்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அப்போ எங்கே போயிருப்பாங்கன்னு துங்கா ரொம்ப டென்ஷனாகவே இருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே கார்த்திக்குடைய காரும் வருது. கார்த்திகை பார்த்ததும் ஐஸ்வர்யா ஒளிஞ்சுக்கிறாங்க. சரவணன் துங்கா கிட்ட இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு விசாரிக்க, இல்லை தெரிஞ்சவங்கள தேடி வந்தோம், அவங்க யாரும் இங்கே வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு துங்கா கிளம்புறாரு. ஐஸ்வர்யா கார்த்திக்கு தெரியாம கார்ல ஏறுறாங்க. ஆனா கார்த்திக் அவங்கள கவனிச்சிடுறாரு. சரவணன் கார்த்திக் கிட்ட இவன் தான் துங்கான்னு சொல்ல கார்த்திக் துங்காவே பாக்குறாரு. ஆமா இவன் எதுக்காக இங்க வந்துட்டு போறான்னு சரவணன் கேட்கும்போது, ஒருவேளை தீபாவை கீதான்னு நினைச்சுதான் இவங்க வந்திருக்கணும் சார், வாங்க உள்ள போய் பார்க்கலான்னு கார்த்திக்கும் சரவணனும் போய் பாக்குறாங்க. அங்க யாருமே இல்லை. யாரோ துங்கா வரக்கூடிய விஷயத்த சக்தி கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனாலதான் சக்தி தீபாவை கூட்டிட்டு எங்கேயோ தலைமறைவாயிருக்காங்கன்னு சரவணன் சொல்றாரு. கார்த்திக் ரொம்ப சோகமா நிக்கிறாரு. அப்ப சரவணன் கார்த்திக் கிட்ட, தீபா நல்லது பண்ணியிருக்காங்க கார்த்திக், அதனாலதான் நல்லவங்களாலேயே அவங்களுடைய உயிர் காப்பாற்றப்பட்டுட்டு இருக்குது. ஆனா தீபா அங்க இருக்கக்கூடிய விஷயத்த அந்த துங்காக்கு யார் சொல்லியிருப்பான்னு சரவணன் கேட்க, என் அண்ணி ஐஸ்வர்யா தான்னு கார்த்திக் சொல்றாரு. என்ன சொல்றீங்க கார்த்திக், உங்க அண்ணியான்னு கேட்க, ஆமா சார், துங்காவோட கார்ல அவங்க இருக்கிறத நான் கவனிச்சேன்னு சொல்றாரு. அப்போ அந்த மலையில என்ன நடந்ததுன்னு நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கேட்டாலே தெரிஞ்சிருமே கார்த்திக்னு சரவணன் சொல்ல, இல்லை சார், நான் இப்போ ஏதாவது ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட கேட்டாச்சுன்னா அவங்க வீட்டில் இருக்கிறது கீதாங்கிற விஷயத்த எல்லார்கிட்டையுமே சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும். முதல்ல எனக்கு தீபா எங்கே இருக்காங்கங்கிறத கண்டுபிடிக்கணும் சார், அதுதான் எனக்கு இப்போ முக்கியம்னு கார்த்திக் சொல்ல, அடுத்த சீனில் தீபாவை கூட்டிட்டு சக்தியும் அவங்களோட ஃப்ரெண்டும் ஒரு ஹோம் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு வராங்க. இதோட எபிசோட் முடியுது.